Hi friends, welcome to Keda Kavi Special.
Hi friends, welcome to Kerala special. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபுட் vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி.
ஏன் இப்படி ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா,
நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பிரியாணி vlog. அதை பார்க்காதவங்க பாருங்கள்.
எங்கள் மம்மி வந்து டயர்ட் ஆயிட்டாங்க,
அங்கே போனதில் டயர்டாகி தான் இப்போ மட்டன் பிரியாணி ஆர்டர்
ஆர்டர் பண்ணியிருக்கோம்
எங்கே போனீங்க டயர்ட் ஆகிடுச்சு?
பண்ணியிருக்கோம்.
பீச்சுக்கு.
பீச்.
பீச்சுக்கு போனால் ஜாலியாக தானேம்மா இருக்கணும், எப்படி டயர்ட் ஆகும்?
செம்மையாக ஆட்டம் போட்டோம்ல, அதனால.
செம்மையாக ஆட்டம் போட்டால் டயர்ட் ஆகிடுவீங்களா?
எஸ்,
ம் விளாண்டு விளாண்டு டயர்டாயிடுச்சு.
அதுக்கு தான் நான் அங்கே போக வேணான்னு சொன்னேன், கேட்குறீங்களா?
அடம் பிடிச்சி கூப்பிட்டு போனாங்க. இப்போ வாங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி, முட்டை பீஸு முட்டை பீஸு
சூப்பராக இருக்கு.
எவ்வளோ பீஸ் இருக்குது எண்ணுங்க.
ஓகே,
த்ரீ பீசஸ்.
த்ரீ பீஸ். ஐயோ, என்னடா பீச்சே காணும், இங்கே இருக்கு. ஆ அது ஆ சுடுது.
ம்
ஓகே, அப்புறம் என்னம்மா வேறு என்னென்ன இருக்குது?
பிரிஞ்சால் கறி.
Onion raita.
Open the all parcel.
ஆனால் இந்த வீடியோவில் சொல்கிறது உண்மைதான்ப்பா. இந்த பார்சல் கட்டுறவங்க நம்ம சாப்பிடணும்னு கட்டுறாங்களா, இல்லை நம்ம எப்படிதான் நீ சாப்பிட்றேன்னு பார்க்குறதுக்கு கட்டுறாங்களான்னு தெரியல.
Daddy, onion raita.
யா, பிரிஞ்சால் கறி நல்லா அதிகமாக இருக்கு.
ஓகே, அப்புறம் என்ன அல்வாவை பிரிக்கல,
அது லாஸ்டாக பிரிப்போம்.
கோச்சிக்க போகிறாங்க.
ஐயோ, சரி, ஓகே, பேசு.
யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்கும், யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அல்வா இத்தனோண்டு தான் இருக்கு.
இந்தா போடுங்க போடுங்க.
பிரெட் அல்வா.
நாலு.
இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கேதா கவி ஸ்பெஷல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பாய்.
பாய் பாய்.